இந்தியாவின் மிகப்பெரிய வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியா உங்களுக்கு அதிக வட்டிக்கு ஒரு வைப்பு நிதி திட்டத்தை வழங்குகிறது. திட்டம் என்ன, கணக்கை எவ்வாறு திறப்பது, மூத்த குடிமக்களுக்கான வட்டி விகிதம் எவ்ளோ, தேவையான ஆவணங்கள் என்ன, டிடிஎஸ் பிடிப்பாங்களா, முன்கூட்டியே திரும்பப் பெறும் வசதி உள்ளதா இல்லையா, அப்புறம் திட்டம் எவ்வளவு காலம் திறந்திருக்கும் என்பதை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கேள்விகளுக்கான பதிலை அறிய வீடியோவை கடைசி வரை பாருங்கள். வீடியோவிற்கு செல்வதற்கு முன் தயவுசெய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் விடுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் வீடியோவை பகிரவும். வாருங்கள், பாரத ஸ்டேட் வங்கி SBI வழங்கும் மிக உயர்ந்த வைப்பு திட்டத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். அதிக வட்டி விகிதத்துடன் கூடிய புதிய வரையறுக்கப்பட்ட கால நிலையான வைப்பு திட்டத்தை வங்கி அறிமுகப்படுத்தியுள்ளது. 444 நாட்கள் காலத்துடன் அம்ரித் விருஷ்டி. திட்டத்தின் முக்கிய அம்சங்களை பார்ப்போம் மற்றும் வட்டி விகிதம், தகுதி, முன்கூட்டியே திரும்பப் பெறுதல், தேவையான ஆவணங்கள், தானாக புதுப்பித்தல் அம்சங்கள் மற்றும் பலவற்றை பற்றி உங்கள் மனதில் எழும் கேள்விகளை தெளிவுபடுத்துவோம். முன்பு குறிப்பிட்டபடி அம்ரித் விருஷ்டி நிலையான வைப்பு திட்டம் 444 நாட்களுக்கு. இத்திட்டம் சுதந்திர தினத்தன்று, அதாவது ஆகஸ்ட் 15ஆம் தேதி திறக்கப்பட்டது. 2025 மார்ச் 31 வரை குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே திறந்திருக்கும். இந்த திட்டத்தின் கீழ் உள்ள தகுதியான வைப்புத் தொகைகள் உள்நாட்டு சில்லறை கால வைப்புத் தொகைகள், NRI ரூபாய் கால வைப்புத் தொகை, ஏற்கனவே உள்ள வைப்புகளின் புதிய மற்றும் புதுப்பித்தல் மற்றும் கால வைப்பு மற்றும் சிறப்பு கால வைப்பு மட்டுமே. இந்த திட்டத்தின் கீழ் வைப்புத் தொகையின் குறைந்தபட்ச வைப்புத் தொகை 1000 ரூபாய் மற்றும் அதிகபட்ச மதிப்பு 3 கோடிக்கும் குறைவாக இருக்கும். பொது வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் வட்டி விகிதம் 7.25% மற்றும் மூத்த குடிமக்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் விகிதம் பொதுமக்களை விட 0.5% அதிகம், அதாவது 7.75%. ஒரு டெர்ம் டெபாசிட்டுக்கான வட்டியானது டெபாசிட்டருக்கு காலாண்டுக்கு ஒருமுறை வழங்கப்பட்ட நாளிலிருந்து அல்லது முதிர்வின் போது அசல் தொகையுடன் செலுத்தப்படும். ஆனால் டெபாசிட்டரின் கோரிக்கையின் பேரில் 12 மாதங்கள் மற்றும் அதற்கு மேற்பட்ட காலத்திற்கு நிர்ணயிக்கப்பட்ட டெர்ம் டெபாசிட்டுகளுக்கு மாதாந்திர, அரையாண்டு அல்லது வருடாந்திர இடைவெளியில் வட்டி செலுத்தப்படலாம். வட்டி TDS கழித்த பின் வாடிக்கையாளரின் கணக்கில் வரவு வைக்கப்படும். வருமான வரிச் சட்டத்தின் விதிகளின்படி ஆதாரத்தில் வரி விலக்கு பொருந்தக்கூடிய விகிதத்தில் உள்ளது. 15G அல்லது 15H படிவம் சமர்ப்பிக்கப்படாவிட்டால் நடைமுறையில் உள்ள வருமான வரி விகிதத்தில் TDS கழிக்கப்படும். இந்த திட்டத்தில் முன்கூட்டியே திரும்பப் பெறுதல் பொருந்தக்கூடிய அபராதத்துடன் அனுமதிக்கப்படுகிறது. 5 லட்சம் ரூபாய் வரையிலான சில்லறை டெர்ம் டெபாசிட்டுகளுக்கு முன்கூட்டியே திரும்பப் பெறுவதற்கான அபராதம் 0.50%. 5 லட்சத்திற்கு மேல் மற்றும் 3 கோடிக்கு கீழே பொருந்தக்கூடிய அபராதம் அட்டை விகிதத்தை விட 1% குறைவாக இருக்கும். இருப்பினும் 7 நாட்களுக்கும் குறைவான காலத்திற்கு வங்கியில் இருக்கும் டெபாசிட்டுகளுக்கு வட்டி வழங்கப்படாது. ஊழியர்கள் மற்றும் SBI ஓய்வூதியதாரர்களின் வைப்புத் தொகைக்கு முன்கூட்டிய அபராதம் விதிக்கப்படாது.
பணியாளர்கள் மற்றும் SBI ஓய்வூதியம் பெறுபவர்கள் டெர்ம் டெபாசிட்களை முன்கூட்டியே திரும்பப் பெறும்போது செலுத்தப்படும் வட்டி விகிதம் வங்கியில் டெபாசிட் இருக்கும் காலத்திற்கு பொருந்தும். இந்த வைப்பு திட்டத்திற்கு தானியங்கு புதுப்பித்தல் ஆட்டோ ரினியூவல் அம்சம் உள்ளது. எவ்வாறாயினும், முதிர்வு மற்றும் தானாக புதுப்பித்தலின் போது 444 நாட்கள் முதிர்வு வாழைக்கு, அதாவது 1 வருடத்திற்கு மேல் மற்றும் 2 வருடத்திற்கு கீழ் உள்ள வட்டி விகிதம், இத்திட்டம் மார்ச் 31க்கு அப்பால் நீட்டிக்கப்படாவிட்டால் புதுப்பிக்கப்படும் போது நடைமுறையில் இருக்கும் வட்டி விகிதம் பொருந்தும். SBI உடன் அம்ரித் விருஷ்டியை திறக்க தேவையான ஆவணங்கள் இதோ. நீங்கள் ஏற்கனவே ஸ்டேட் வங்கியின் வாடிக்கையாளராக இருந்தால் இன்டர்நெட் பேங்கிங் அல்லது யோனோ ஆப் மூலம் ஆன்லைனில் திட்டத்தை திறக்கலாம். வைப்பு நிதி படிவத்தை பூர்த்தி செய்வதன் மூலம் திட்டத்தை ஆஃப்லைனில் திறக்க நீங்கள் SBI இன் எந்த கிளைக்கும் செல்லலாம். நீங்கள் ஒரு புதிய வாடிக்கையாளராக இருந்தால் நிலையான வைப்பு கணக்கை திறக்க பின்வரும் அதிகாரப்பூர்வமாக செல்லுபடியாகும் ஆவணங்கள் OVD தேவை. அடையாளச் சான்றுகள், பான் கார்டு, வாக்காளர் ID, Aadhaar அட்டை, ரேஷன் கார்டு, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட், முகவரி சான்றுகள், ஆதார் அட்டை, தொலைபேசி கட்டணம், மின் கட்டணம், பாஸ்போர்ட், வங்கி பாஸ்புக் மற்றும் 2 பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நிலையான வைப்பு கணக்கை தொடங்க நீங்கள் சேமிப்பு வங்கி கணக்கை திறக்க தேவையில்லை. SB கணக்கு தேவையில்லாமல் வங்கியில் தனியாக FD கணக்கை நீங்கள் பராமரிக்கலாம். எவ்வாறாயினும், நிலையான வைப்புத் தொகையை விரைவாக மூடுவதற்கும் மூடிய தொகையை வரவு வைப்பதற்கும் உங்களிடம் ஏற்கனவே சேமிப்பு வங்கி கணக்கு இல்லை என்றால் வங்கியில் ஒரு சேமிப்பு வங்கி கணக்கு தொடங்க பரிந்துரைக்கப்படுகிறது. திட்டத்திற்கான நியமன வசதியை நாமினேஷன் பெறுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது பிற்காலத்தில் நிறைய சிரமங்களை சேமிக்கிறது. ஸ்டேட் பேங்க் ஆப் இந்தியாவின் அம்ரித் விருஷ்டி திட்டம் குறித்து உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் நாங்கள் பதிலளித்துள்ளோம் என நம்புகிறோம். உங்களிடம் மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் தயவுசெய்து உங்கள் வினவலுடன் கருத்து தெரிவிக்கவும். நாங்கள் அவற்றை நிவர்த்தி செய்ய முயற்சிப்போம். வீடியோவின் முடிவுக்கு வந்துவிட்டோம். இந்த காணொளியில் நிறைய முயற்சி எடுத்திருப்பதை நீங்கள் பாராட்டுவீர்கள். எனவே எங்கள் சேனலுக்கு குழு சேரவும், வீடியோவை லைக் செய்து பகிரவும். உயர்தர உள்ளடக்கத்தை உங்களுக்கு வழங்க இது எங்களை உற்சாகப்படுத்துகிறது. வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இன்னொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள்.